Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், finance நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அப்ளிகேஷன், இந்த அப்ளிகேஷன் புதிய புதிய அப்ளிகேஷன். தயவு செய்து பேர் தெரிஞ்ச உடனே நான் போய் இந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்றேன் அப்படின்ற மாதிரி பண்ணிடாதீங்க. ஏன்னா இப்போ வரக்கூடிய புதிய அப்ளிகேஷன்கள்ல முக்காவாசி 7 நாள் அப்ளிகேஷனாக இருக்குது. அதனால தயவு செய்து வீடியோவை முழுமையாக பாருங்க. ஒரு வீடியோவுக்கு 10 நிமிஷம் செலவு பண்றதுல எந்த தவறும் கிடையாது. அப்படி உங்களுக்கு அந்த யோசிச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய 7 நாள் வீடியோ நான் போட்டிருப்பேன். 7 நாள் அப்ளிகேஷன் எப்படி வெளியில வருதுன்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ போய் பாருங்க, எவ்வளோ பேர் அவர்களுடைய மன குமுறல்களை அங்கே சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லி. சார் கொஞ்சம் தான் சார், அது முழுமையாக வீடியோ பார்த்துருந்தேன்னா அதுக்குள்ளே போயிருக்க மாட்டேன். உங்கள் வீடியோ பார்த்தேன், 7 நாள் அப்ளிகேஷன் அப்படின்றது மட்டும் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் எனக்கு அந்த மாதிரி லிங்க் ஷேர் ஆச்சு, நான் உடனே அந்த லிங்கை கிளிக் பண்ணி நான் loan எடுத்துட்டேன். இப்போ எனக்கு விடவே மாட்டான்றான், நிறைய கால்ஸ் மெசேஜ் அப்படின்றது சொந்தக்காரங்களுக்கெல்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி புலம்போ புலம்புன்னு புலம்புறாங்க. அதுக்காக தான் சொல்றேன். சரி ஓகே, அப்புறம் ஏன்பா இந்த மாதிரி அப்ளிகேஷன் நீ சொல்ற, இது சொன்னா பேரை தெரிஞ்சு போக மாட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. இது பேர் நான் வீடியோ போடாமலாம் இருந்தப்பெல்லாம் கிட்டத்தட்ட எவ்வளோ பேர் இதில் போய் மாட்டிக்கிட்டாங்க. இந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறம் அவங்க கமெண்ட் பண்ணுவாங்க. நீங்களே கமெண்ட் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஐயோ ஜஸ்ட் மிஸ் பிரதர், இந்த அப்ளிகேஷனை பற்றி பார்த்தேன், எனக்கு லிங்க் வந்துச்சு, நான் எடுத்திருப்பேன், உங்க சரி எதுக்கும் செக் பண்ணி பார்க்கலான்னு வந்தா உங்க வீடியோ வந்துச்சு, அதுக்கப்புறமேட்டுக்கு ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிட்டேன் பிரதர், நானும் போய் இந்த கமெண்ட் இதெல்லாம் படிச்சு பார்த்தேன் நான் அப்படின்ற மாதிரி சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. போய் பார்க்கலைன்னா அதையும் பாருங்க. சரி ஓகேங்க. ஆக்சுவலி இது எல்லாமே ஒரு விழிப்புணர்வுக்காக மட்டும்தான், ஒரு அவேர்னஸ்க்காக மட்டும்தான். இந்த அப்ளிகேஷனுடைய பெயர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா credit cash personal loan app அப்படின்றதாங்க. ஜிங்கிள் இனோவேஷன் அப்படின்றது தான் இதனுடைய பேர். ஸோ இதுதான் அது. லோகோ காட்டுறதுனால இது ஸ்பான்சர்லாம் கிடையாது. ஏன்னா இவனுங்க வந்துட்டு என்ன மாதிரின்றதை நீங்களே பார்ப்பீங்க. 4.5 ஸ்டாரு, 55,000 பேருக்கு மேலே ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 5 லட்சம் பேருக்கு மேலே டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. அப்படிங்க அப்பா, நானும் முக்கி முக்கி கத்தி போகிறேன், ஒரு 1000 இல்லை 500 தாண்ட மாட்டேங்குது ஒரு வீடியோ. சரி ஓகே, அபவுட் this app அப்படின்றதுக்குள்ளே போய் பார்த்தோம்னா இந்த அப்ளிகேஷனில் 5000த்துல இருந்து 2 லட்ச ரூபா வரைக்கும் loan தரதா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. 90 நாள்ல இருந்து 360 நாள் வரைக்கும் டென்யூ டேட் வேற கொடுப்பாங்களா. அதே போல டெய்லி இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங் அப்படின்றது 0.3ல இருந்து 0.5க்கு வருது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்ராக்சிமேட்டா வந்துட்டு இதுல 10.95% இன்ட்ரெஸ்ட்ல இருந்து 18.25% இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது வாங்குறதாகவும் ஒரு வருடத்திற்கு அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க ஆன்லைன் பேஸ்ல தான் ஒர்க் ஆகுது அப்படின்றதை குறிப்பிட்டிருக்காங்க. இதுல எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா 18 வயசு, valid PAN card, activated Indian bank account, so ஸ்டேபிளான ஒரு சேலரி, அது மட்டும் இல்லாமல் ஒரு பேசிக் கிரெடிட் ஸ்கோர் இருந்தாலே போதும், நாங்கள் உங்களுக்கு loan தரோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு இதில் கொடுத்துருக்குறாங்க.
ஓகே, மேற்கொண்டு நம்ம கீழே போகும்போது அவங்க கூட லிங்க் வச்சிருக்கிறவங்க அது இதுன்னு சொல்லிட்டு லொட்டு லொசுன்னு பாருங்க எவ்வளோ பேர் அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அப்படியே கீழே போய் பார்த்தோம்னா அப்ளிகேஷன் செப்டம்பர் 5, 2025 பிளே ஸ்டோருக்குள்ளே வந்திருக்கிறாங்க. அக்டோபர் 23, 2025 இதுக்கான அப்டேட் அப்படின்றது நடந்திருக்கு. இப்போ இதெல்லாம் பார்க்க நல்லா இருக்கு, 4.5 ஸ்டார் இருக்கு, வேற என்ன ஒரு அப்ளிகேஷன்ல வேணும் அப்படின்ற ஒரு யோசனை உங்களுக்குள்ள வரலாம். நான் அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்லுவேன், இந்த ரேட்டிங் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு நம்பர் தான், கவுண்ட் அவ்வளவுதானே தவிர இது வந்து ஒரு உயிரோட்டமா இருக்கணும் அப்படின்றது இதுல இல்லை. அடிக்கடி எறும்பு வேற கடிக்குதுங்க. ஓகே, ஒரு உயிரோட்டமா இருக்கிறது அப்படின்றது இல்லை. அது ஏன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இப்போ நான் 5 ஸ்டார் அப்படின்றத செலக்ட் பண்ணிட்டேன். 5 ஸ்டார்ல தான் இது லீடிங்ல இருக்கு. நிறைய பேர் 5 ஸ்டார்ல நல்ல மாதிரி ரேட்டிங் அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. அதே 5 ஸ்டார்ல நீங்களும் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி போய் பாருங்க. அப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்க. அது கூட பண்ண தேவையில்ல, ஒண்ணுமே இல்லை. இங்க ஃபில்டர் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். இங்க பாருங்க, மோஸ்ட்லி ரீசன்ட் அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா? ஸோ அதை வந்துட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணி அப்ளை கொடுத்த உடனே இங்க பாருங்க, ரிவ்யூல எப்படி இருக்கு பாத்தீங்களா? இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, அப்படியே மேலே தள்ளுறேன் பாருங்க. இதுக்கு முன்னாடி பெருசு பெருசா வருதா? அங்க பாருங்க, கீழே பாருங்க, single line, half line, quarter line இந்த மாதிரி தானே வருது. நல்லா பாருங்க. இப்போ நான் வந்துட்டு ஒரு அப்ளிகேஷன் loan எடுக்கல, கூகுளில் எனக்கு ஒரு அக்கௌண்ட் இருக்கு. அப்போ நான் என்ன பண்றேன், அந்த கூகுள் அக்கௌண்ட்டுக்குள்ள போயிட்டு இந்த அப்ளிகேஷனுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். இது வந்துட்டு டுபாக்கூர் அப்ளிகேஷன், இது நல்ல அப்ளிகேஷன் கிடையாது அப்படின்ற ஒரு ரிவ்யூ கொடுக்குறேன். அப்போ அது என்ன செய்யும்னா ஒரு ரிவ்யூ கவுண்ட் அப்படின்றது எடுத்துக்கும். இப்போ 499 இருக்குன்னா இப்போ என்னுடைய ரிவ்யூ ஒன்று சேர்ந்து 500 அதை மாற்றிக்கும். இப்போ புரியுதுங்களா? ஸோ எனக்கு அந்த ஆப்ல தான் loan எடுத்தேன் அப்படின்றதுக்கான ப்ரூஃப் எல்லாம் அது கேட்காது. ஜஸ்ட் ஒருத்தர் வந்திருக்கிறாங்க, அந்த அப்ளிகேஷனுக்கு ரிவ்யூ கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி தான். இப்போ எப்படி யூடியூப்ல வீடியோ பார்க்குறாங்க, வியூஸ் போகுது, அந்த யார் பார்க்குறாங்கன்றதை கண்டுபிடிக்க முடியாதுல்ல, அதே போல தான். இப்போ பாருங்க, ஃபுல்லாக single line single line single line single line தான் இருக்கும். நீங்களும் போய் பாருங்க. மோஸ்ட்லி ரீசன்ட் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. அது அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னன்னா சிங்கிள் ஸ்டார் மோஸ்ட்லி இம்பார்ட்டண்டான விஷயம். இதில் சிங்கிள் ஸ்டாருக்கு வேறு அவங்களுடைய தரப்புல இருந்து ரிப்ளை வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த சிங்கிள் ஸ்டார் அப்படின்றதுக்குள்ள நம்ம போகும் பொழுது அப்ளிகேஷன்ல வந்துட்டு ஒரு சில தகவல்கள் ஒரு காமனா இருக்கிற மாதிரி வரும். ஆனா சிங்கிள் ஸ்டார்ல எதுக்குடா ஹாப்பி அப்படின்ற ஒரு வார்த்தை இங்க பாருங்களேன். அதாவது வடிவேல் ஒரு படத்துல வந்துட்டு சொல்லுவார்ல, இவனுங்க அடிச்சா பலமா அடிப்பானுங்க, அதுக்கு நானே அடிச்சுக்கிறேன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வேற யாராவது கமெண்ட் போட்டா அது தப்பா இருக்கும், அதுக்கு என் ஆளுங்களை வச்சு நானே கமெண்ட் போட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி. ஓகே, இதுல வந்துட்டு 3000 லோன் அமௌண்ட் சொல்லி 1800 ரூபா தான் பேங்க் அக்கௌண்ட்ல வந்து போட்டிருக்காங்க. இதனுடைய வந்துட்டு ஒரு ஸ்ட்ரக்சரை பார்த்தோன்னே நீங்க கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க, ஆஹா இது அது இல்லை அப்படின்ற மாதிரி நீங்களே கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க.
அண்ட் அதே போல் இன்னும் கொஞ்சம் நம்ம கீழே போக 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 இதே ஒரு பேட்டர்னில் தான் வந்திருக்குது. இதில் வந்து 3600 ரூபா அக்கௌண்ட்டில் போட்டு 6000 ரூபா என்னை திரும்ப ரீபேமெண்ட் பண்ண சொன்னாங்க. ஸோ எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது, எப்படி இதெல்லாம் சாத்தியம் அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இதுதான் வந்துட்டு தொடர்ந்து இந்த அப்ளிகேஷனில் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றது வந்திருக்கு. இதில் வந்து ஹராஸ்மெண்ட் பண்ணுறாங்க அது இதுன்னு சொல்லிட்டு. இப்போ ஜங்கல் இனோவேஷன் அப்படின்றத வந்துட்டு நம்ம கிளிக் பண்ணுறோம். அதை கிளிக் பண்ண உடனே நீங்கள் மேபி இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணியிருக்கலாம். கிரெடிட் கேஷ் அப்படின்றது இங்க பாருங்க, கிரெடிட் கேஷ் அப்படின்றது இந்த அப்ளிகேஷன். என்னால் இப்பயும் நம்ப முடியல, எப்படி இந்த மாதிரி அப்ளிகேஷனை 5 லட்சம் பேர் டெவலப் பண்ணுறாங்க. ஒருவேளை இந்த டவுன்லோடையும் வந்துட்டு இவங்க ஃபேக்காக தான் காட்டுறானுங்களா என்னன்னு தெரியல. ஸோ அந்த கிரெடிட் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷனுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா அதில் போயிட்டு நீங்கள் இதை ஃபில்டர் பண்ணி பார்க்கும்பொழுது அதில் நீங்கள் கிரிட்டிக்கலை மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் டோட்டலாக ரிவ்யூ தான். டோட்டலாக அது 7 நாள் அப்ளிகேஷன், மிரட்டுறாங்க, திட்டுறாங்க, ஃபோட்டோஸ் அனுப்புகிறாங்க, தப்பான ஃபோட்டோஸ்லாம் அனுப்புகிறாங்க அப்படின்ற மாதிரி டோட்டலாக பெரிய லிஸ்ட்டே வந்துட்டு போயிட்டு இருக்குன்னா வச்சுக்கோங்களேன். பாருங்க எவ்வளோ இருக்கு. அதுக்காக தான் சொல்கிறேன், ஒவ்வொரு அப்ளிகேஷனும் நான் சொல்கிறேன் இல்லை வேற யாரோ யூடியூப் சேனலில் சொல்கிறாங்க அதெல்லாம் வேண்டாம், விட்டுருங்க. ஒவ்வொரு அப்ளிகேஷனையும் நீங்கள் இன்ஸ்டால் செய்யும் பொழுது அந்த அப்ளிகேஷனுடைய single star reviews, 5 star reviews எல்லாத்தையுமே போய் பாருங்க. ரொம்ப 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 முக்கியமானதுங்க. நம்ம எல்லாம் என்ன செய்யறோம், ஒரு சின்னதாக ஒரு ஃபோன் வாங்கணும் அப்படிங்கிறக்குள்ள நம்ம வந்துட்டு நார்மலாக அதனுடைய ரிவ்யூ அதனுடைய தளத்தில் போய் நம்ம பார்க்குறோம். அதாவது இந்த ஃபோன் எப்படி இருக்குது, மாடல் எப்படி இருக்குது, டிசைன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். இது ஒரு நல்ல விஷயம். ஆனால் அதோட விடுறோமா, இதை இதுக்கு முன்னாடி வாங்கினவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இதுக்கு யூடியூப்ல யாராவது ரிவ்யூ போட்டிருக்காங்களா இந்த செல்லை வாங்கி, இல்லை உடச்சாவது போட்டிருக்காங்களா, இல்லை இந்த ஒரு அதாவது இந்த ஒரு ஃபோன் மேலே ஏதாவது கம்ப்ளைண்ட் ஏதாவது கொடுத்துருக்காங்களா. அதாவது அந்த சிலர்லாம் நானே போய் செக் பண்ணேன், iQOO Neo 10R அப்படின்னு போட்டு any problem in this mobile அப்படின்ற மாதிரி யூடியூப்ல போய் சர்ச் பண்ணி பார்த்தேன். மேஜர் ப்ராப்ளம் இல்லை வந்துட்டு மெனி ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி வந்து போட்டு சர்ச் பண்ணேன். அதில் வந்துட்டு சில விஷயங்கள் அப்படின்றது வந்துச்சு. ஓகே, இந்த மாதிரி நம்ம இதுக்கெல்லாம் போய் சர்ச் பண்ணுறோம்ல, இதுக்கு ஒன்றுமே இல்லை. அந்த ப்ராடக்ட் நம்ம வாங்கிட்டோம்னா அந்த ஒரு சேலருக்கும் நமக்கு எந்த வித சம்மந்தமும் கிடையாது. இந்த பொருளை நம்மகிட்ட இருந்தால் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சு யோசிச்சு வாங்குறோம் இல்லைங்களா. அப்போ நமக்கும் அந்த லோன் முடிகிற வரைக்கும் அவங்களுக்கும் ரிலேஷன்ஷிப் அப்படின்றது இருக்கும். நம்மளுடைய டீட்டெயிலை கொடுக்குறோம், ஆதார் கார்டு, பேன் கார்டு கொடுக்குறோம், நம்மளுடைய ஃபோட்டோ கொடுக்குறோம், பேங்க் அக்கௌண்ட் கொடுக்குறோம், அண்ட் அதே போல் நம்மளுடைய மொபைல் ஆக்சஸ் கொடுக்குறோம். இதெல்லாம் நம்ம பண்ணும் பொழுது நம்ம ஏன் இதெல்லாம் நம்ம நோட் பண்ண மாட்டேன்றோம் அப்படின்ட்டு ஒரு கேள்வி தான் எனக்குள்ள போய்கிட்டே இருக்குது. தயவு செய்து நோட் பண்ணுங்க, கவலைப்படாதீங்க. ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா நம்ம சேனலில் சொல்லுங்க. நம்மளுடைய விடி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்மளுடைய லோன் ஆப்பையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஏதாவது கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய். ஆக்சுவலி ஏன் உட்காந்துட்டு இருக்கிறேன்னா நின்று நின்று கால் வலிக்க ஆரம்பிச்சிச்சு, அதனால தான். பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு loan எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.